வணக்கம் எல்லோருக்கும், welcome to R V kitchen. இன்றைக்கு இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு செய்து காட்ட ரெசிபி வந்து கத்தரிக்காய் பிரட்டல். அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ வாங்கோ என்னென்ன பொருட்கள்னு பார்க்கலாம். இதில் வந்து ஊர் கத்தரிக்காய் எடுத்திருக்கிறேன். அடுத்தது வந்து ரெண்டு பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை. இதில் வந்து தாளிக்கிற பொருட்கள் கடுகு, சீரகம், மஞ்சள் தூள் எடுத்திருக்கிறேன். அடுத்தது வந்து நல்லெண்ணெயில் நான் வந்து கத்திரிக்காய் வந்து வதக்க போகிறேன். நல்லெண்ணெய், உப்பு, தேங்காய்பால், இவ்வளோ தான் தேவையான பொருட்கள். இப்போ வாங்கோ கத்திரிக்காய் பால் கறி எப்படி செய்கிறன்றதை பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா அடுப்பில் வந்து சட்டி வச்சு அடுப்பு ஆன் பண்ணியாச்சு. சட்டி வந்து சூடாகட்டுக்கும். இப்போ பார்த்திங்கன்னா சட்டி வந்து சூடாகிட்டது. பார்த்திங்கன்னா இப்போது கத்திரிக்காய் பிரட்டுறதுக்காக கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுருக்கிறேன். அடுத்தது வந்து தாளிக்கிற பொருட்களை வந்து போடுவோம். பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து சூடாகிட்டுது. இப்போ அரை தேக்கரண்டி கடுகு, ஒரு தேக்கரண்டி பெருஞ்சீரகம், ரெண்டுமே நல்லா பொரியட்டுக்கும். அடுத்தது வந்து வெங்காயத்தை வந்து சேர்ப்போம். நல்லா வெங்காயம், அடுத்தது பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய், கருவேப்பிலை. பாருங்க நல்லெண்ணெய் வந்து எப்படி வந்து கணக்கு பபுள்ஸ் வேறு. அடுத்தது பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஒரு அரை தேக்கரண்டி மஞ்சள் தூள் வந்து சேர்க்கிறேன். இப்போ வந்து வடிவாக கலந்து விடுவோம். வெங்காயம் வந்து ஓரளவு வதங்கினாக்கான நல்லா வதங்கணும் வேண்டியில்லை, என்றால் கத்திரிக்காயம் நாங்கள் போட்டு இதை வதங்க விட போகிறோம். இப்போ வந்து உப்பு வந்து சேர்க்க போகிறேன். பார்த்தீங்களா ஒரு தேக்கரண்டி உப்பு வந்து இதில் சேர்த்துருக்கிறேன். வந்து வடிவாக கலந்து விடுவோம். இப்படி நல்லெண்ணெயில் நாங்கள் கத்திரிக்காய் பொரித்து சாப்பிட்டோம்னா உடம்புக்கு பாதிப்பில்லை. அதனால் நான் கொஞ்சம் கூடவா நல்லெண்ணெய் வந்து சேர்த்துருக்கிறேன். நீங்களும் உங்களுக்கு விரும்பின மாதிரி எண்ணெயை வந்து சேர்த்து கத்திரிக்காயை வதக்கிடுங்க. இப்போ வந்து வெங்காயம் வந்து வதங்கினதுக்கு அப்புறம் பார்ப்போம். இப்போ பாருங்க வெங்காயம் வந்து ஓரளவு வதங்கி வந்துட்டது. அடுத்தது வந்து நான் கத்திரிக்காயை வந்து இதில் சேர்த்து வதங்க விட போகிறேன். வந்து கத்திரிக்காய் போட்டு வதங்க விடுவோம்.
நான் வந்து பொரிச்சு எடுக்காமல் வதக்கித்தான் பால் கறி செய்ய போகிறேன். உண்மையாகவே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் அந்த பால் கறி. இப்போ பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் வந்து போட்டாச்சு. வடிவாக கலந்து விடுவோம். இப்போ வந்து இந்த எண்ணெயில் வந்து கத்திரிக்காய் நல்ல வடிவாக வதங்கணும். எல்லாம் வடிவாக கலந்து விட்டாச்சு. உப்பும் வந்து ஏற்கனவே போட்டுட்டேன். வந்து நல்லா வதங்கட்டுக்கும். வதங்கினதுக்கு அப்புறம் பார்ப்போம். இடக்கிட வந்து நீங்கள் கலந்து விடணும் வடிவா, இல்லாட்டி ஒரே பக்கமாக விட்டிங்கன்னா எரிஞ்சிடும். இப்போ வந்து இடக்கிட பார்த்து கலந்து விடுங்க. இன்னும் கொஞ்சம் வதங்கணும். இப்போ வந்து பாருங்க, இப்போ அரைவாசி வந்து வதங்கிட்டது. இன்னும் கொஞ்சம் வதங்க இருக்குது. உங்களுக்கு ஃபுல்லாக வதங்கினதுக்கு பிறகு காட்டுறேன். இப்போ பாருங்க, கத்திரிக்காய் வந்து நல்ல வடிவாக வதங்கி வந்துட்டது. அடுத்த கட்டம் வந்து இதில் வந்து நான் வந்து தேங்காய் பால் வந்து சேர்க்க போகிறேன். நீங்கள் எண்ணெய் கூடாண்டு நினைச்சிங்கன்னா நீங்கள் இவ்வளோ எண்ணெய் விடாதீங்கோ. நல்ல நல்லெண்ணெய்ன்றதால நான் வந்து கூட விட்டுருக்கிறேன். வந்து இதில் கொஞ்சமாக பால் வந்து சேர்க்கிறேன். வந்து வடிவாக கலந்து விடுவோம். தனியாக வெள்ளை பச்சை சோறோடையே நீங்கள் வந்து இந்த கத்திரிக்காய் பால் கறி சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து அடுத்தது வந்து பச்சை மிளகாய் வந்து முறித்து போட போகிறேன் வாசத்துக்காக. ஒரு ரெண்டு பச்சை மிளகாய். அடுத்தது வந்து கருவேப்பிலை. நல்லா இப்போ எல்லாமே போட்டாச்சு. போட்டுட்டு வடிவாக கலந்து விடுவோம். அப்புறம் கத்திரிக்காய் வந்து கரையாமல் முழுசு முழுசாக இருக்குது. பாருங்க எப்படி இருக்குண்டு. வந்து வடிவாக கலந்து விட்டாச்சு. ஒரு ஒரு நிமிஷம் நல்ல வடிவாக தேங்காய் பால் வந்து அவியட்டுக்கும். உப்பு பார்ப்போம். உப்பு வந்து நல்ல அளவாக இருக்குது. நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி உப்பை வந்து கூட்டி குறைச்சி கொள்ளுங்க. உண்மையாகவே இந்த கத்திரிக்காயோட வெள்ளை பச்சை சோறு போட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து இறைச்சி கறி வச்சேன். நான் அதுக்கு தான் இந்த கத்திரிக்காய் கறி வந்து செய்திருக்கிறேன். இப்போ வந்து அடுப்பை நிப்பாட்டுவோம். கறி வந்து ரெடி ஆகிட்டுது. உங்களுக்கு இதை வந்து ஒரு டிஷ்ஷில் போட்டு காட்டுறேன். பாருங்க, இந்த டிஷ்ஷில் போட்டு காட்டுறேன் எப்படி இருக்கண்டு கறி.
பாருங்க எப்படி வந்திருக்குன்னு கத்தரிக்காய் பால் கறி நல்லா சூப்பராக வந்திருக்குது. அது நல்லெண்ணெயில் செய்த கத்திரிக்காய் பால் கறி உண்மையாகவே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த ரெசிபியை வந்து ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கோ. பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்க எப்படி வந்தேன்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். அத்தோட என்னுடைய சேனலை வந்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.